Hi friends, welcome to Deja vu Media. இன்றைக்கி நம்ம ஃபார்மில் Rabbit cage செட்டப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேஜ் நாங்களே ஆர்டர் பண்ணி வர வச்சது. ஒரு யூனிட்கான கரெக்டான கேஜ். ஒரு கூண்டு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி. இது சிக்ஸ்டீன் கேஜி மெஷினால் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஷீட்டுக்கும் கூண்டுக்கும் ஒன்றரை அடி ஹைட் இருக்குது. அதனால் யூரினால் எந்த அஃபெக்ட்டுமே ஆகாது. மேலே அஞ்சு கூண்டு, கீழே அஞ்சு கூண்டு இருக்குது. ஒரு யூனிட்டுக்கு பிரெத்து ரெண்டு அடி, லென்த்து பத்து அடி. இந்த சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பைப்பு தான். இரும்பு போட்டால் துருப்பிடிச்சி சீக்கிரமாகவே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு ஒரு கூண்டுக்கும் வாட்டர் பைப் செட்டிங் வந்துடும். தண்ணி வைக்க வேண்டிய பிரச்சனையே நம்மளுக்கு இருக்காது. ரேபிட்டோட யூரின் இந்த பைப்பு வழியாக வந்துடும். அதனால் உங்களுக்கு ரேபிட்டுக்கு எந்த அஃபெக்ட்டுமே ஆகாது. நீங்கள் அதை கலெக்ட் பண்ணி முயலுக்கு அஃபெக்ட் ஆகாத இடமா பார்த்து வச்சுருங்க. குட்டி முயல் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் ஒரு கூண்டில் விடலாம். பெரிய முயல் ரெண்டு வரைக்கும் ஒரு கூண்டில் விடலாம். இந்த கம்பியெல்லாம் மடக்கி விட்டதால் சேஃபாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த கூண்டு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப பிடிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye.